நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். இனியவை கூறல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. விளக்கம்: இனிய சொற்கள் இருக்கும் பொழுது அவற்றை விட்டு கடுமையான சொற்களை கூறுதல் கனி இருக்கும் பொழுது அவற்றை விட்டு காய்களை பறித்து தின்பதை போன்றது.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
உலக நன்மை வேண்டி ஆன்மீக பயணம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. பெண் காவலருடன் தகாத உறவு, எஸ்பியிடம் விசாரணை நடத்த டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவு.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் பெண் காவலருடன் கள்ள தொடர்பில் இருந்த எஸ்பி சுப்பிரமணி மீது விசாரணை நடத்த டிஜிபி ஷாலினி சிங் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பிராந்தியத்தில் பணியாற்றி வரும் திருமணமான பெண் காவலர் ஒருவர் கடந்த மாதம் விஷம் குடித்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். உடனே அவரை மீட்டு காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்ததில் காரைக்காலில் எஸ்பியாக பணியாற்றிய சுப்பிரமணிக்கும் அப்பெண் காவலருக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் சில மாதங்களுக்கு முன்பு எஸ்பி சுப்பிரமணி காரைக்காலில் இருந்து புதுச்சேரிக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அதன் பிறகும் இருவரும் செல்போன் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து வீடியோ காலில் பேசி வந்துள்ளனர். இதனிடையே நீண்ட நாட்களாக பெண் காவலர் அதிகமாக செல்போன் பயன்படுத்தி வந்ததால் சந்தேகமடைந்த அவரது கணவர், அவரும் காவலர் என்பதால் தனது மனைவியின் செல்போனின் கால் பதிவுகளை சோதனை செய்தபோது அதிகமாக எஸ்பி சுப்பிரமணியத்துடன் பேசி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அவரது கணவர் மனைவிக்கு தெரியாமல் அவரின் செல்போனை ஆய்வு செய்த போது அதில் நிர்வாண வீடியோக்கள் இருப்பதை கண்டுபிடித்தார். தொடர்ந்து எஸ்பியுடன் நெருக்கமாக இருந்த விஷயம் கணவருக்கு தெரிந்துவிட்டதால் மனமுடைந்த அப்பெண் காவலர் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயற்சித்தார்.
இச்சம்பவம் குறித்து அப்பெண் காவலரின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் காரைக்கால் சீனியர் எஸ்பி இது பற்றி புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங்கிற்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட எஸ்பி சுப்பிரமணி மீது காவல்துறை உள்புகார் குழு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு டிஜிபி உத்தரவிட்டார். அதன்படி senior S P Nithya Radhakrishnan, S P Rachana Singh மற்றும் தன்னார்வலர் என மூன்று பேர் கொண்ட உள்புகார் குழு இது தொடர்பான விசாரணையை தற்போது துவங்கியுள்ளது. பாதிக்கப்பட்ட பெண், அவரது கணவர் ஆகியோரிடம் விசாரணை நடத்திய பின் எஸ்பியிடம் அடுத்த கட்ட விசாரணை நடத்த உள்ளனர். இதனால் புதுச்சேரி மேற்கு எஸ்பி சுப்பிரமணி விரைவில் ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்யப்படுவார் என காவல்துறை வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் உள்ள தெரு நாய்களுக்கு கருத்தடை செய்ய கோரியும் அவற்றை பாதுகாக்க கோரி சமூக அமைப்பினர் பேரணி நடத்தினர். புதுச்சேரியில் உள்ள வளர்ப்பு நாய் மற்றும் தெருநாய்களை பாதுகாக்க வலியுறுத்தி தனியார் சமூக அமைப்பு சார்பில் பேரணி நடத்தப்பட்டது. தெருநாய்களை பாதுகாக்க வேண்டும், துன்புறுத்துவதை தடுக்க வேண்டும், கருத்தடை செய்ய வேண்டும், உணவளிக்க அனுமதி அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடற்கரை சாலையிலிருந்து நகரின் பல்வேறு வீதிகள் வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் வரை சென்று அண்ணா சிலையில் பேரணியை முடித்தனர். இந்த பேரணியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நாய்களை தூக்கிக் கொண்டும் கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
வாழ விடு, அழிக்காதே அழிக்காதே, நாட்டு நாயை அழிக்காதே, கருணை வேண்டும் கருணை வேண்டும், அனைத்து உயிருக்கும் கருணை வேண்டும். அழிக்காதே அழிக்காதே, நாட்டு நாயை அழிக்காதே. நாட்டு நாய்க்கு ஒட்டு, வெளிநாட்டு நாய்க்கு துக்கு துக்கு. கொடிய மரணம் வேண்டாம், கருணை.
உலக நன்மை வேண்டி கடலூர் நரசிம்மர் கோவிலுக்கு புதுச்சேரியிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பாத யாத்திரையாக சென்றனர். புதுச்சேரி லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆன்மீக வழிபாட்டு மன்றம் சார்பில் காந்தி வீதி வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து அபிஷேகப்பாக்கம் நரசிம்மர் கோவில், சிங்கிரி கோவில் வரை ஆண்டுதோறும் உலக நன்மைக்கான பாத யாத்திரை நடத்தப்படும். அதில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுடன் புனித பாத யாத்திரை இருபது ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாக பாத யாத்திரை ஸ்ரீமத் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் தலைமையில் பாத யாத்திரை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பஜனை பாடியவாறு புதுச்சேரி முக்கிய வீதியில் வழியாக மரப்பாலம், அரியாங்குப்பம், தவளக்குப்பம் வழியாக கோவில் சென்றடைந்தனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து வழி நெடுங்கிலும் பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
புதுச்சேரியில் உள்ள சாலையை சீரமைக்க கோரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சமூக சேவகர் சாலையில் அமர்ந்து மீன்குழம்பு சாப்பாடு சாப்பிட்டார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் சுத்தம் சுந்தரராஜன் ஆம் ஆத்மி கட்சியின் மாவட்ட பொறுப்பாளராக உள்ள இவர் பல்வேறு சமூக சேவைகளையும் செய்து வருகிறார். மேலும் மக்கள் நலன் தொடர்பான பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் நூதன ஆர்ப்பாட்டங்களையும் ஈடுபடுவார். இந்நிலையில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பாவாணன் நகரின் சாலையில் உள்ள பாதாள சாக்கடை சுத்தம் செய்த போது சாலையில் பழுது ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பல மாதங்கள் ஆகியும் அதனை சரி செய்யாத நிலையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சுத்தம் சுந்தரராஜன் பாதாள சாக்கடையின் கட்டையின் மீதுள்ள இருந்த மூடியின் மீது மீன்குழம்பு சாப்பாடை போட்டு சாப்பிட்டார். மேலும் விரைவில் பழுதடைந்துள்ள அனைத்து சாலைகளையும் சீரமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளார். ஹோண்டா பிக் வீக் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து சாலை பாதுகாப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணியை ஆய்வாளர் செந்தில் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அண்ணா சிலை அருகே ஹோண்டா பிக் விங் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனை இணைந்து சாலை பாதுகாப்புக்காக இரண்டு சக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆய்வாளர் செந்தில் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஹெல்மெட் அணியாமல் சென்ற வாகன ஓட்டிகளுக்கு ஹோண்டா நிறுவனம் சார்பாக இலவச ஹெல்மெட்டுகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் மேலாளர் பால் ஜோசப் மற்றும் ஜிப்மர் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஹோண்டா நிறுவனத்தின் ஊழியர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஆலயத்தில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு லலிதாம்பிகை அம்மனுக்கு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர் கொண்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது.
தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு சோடச தீபாரதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ரோஸ் வண்ணப்பட்டு புடவையில் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்கரநாமம் பாடப்பட்டு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
கற்றலின் மகிழ்வு என்ற தலைப்பில் கற்றல் இலக்குகள், செயற்கை நுண்ணறிவு பற்றிய விழிப்புணர்வு, கற்கும் அறநெறிகள், கல்வி சார்ந்த கூட்டு பொறுப்புகள் குறித்து ஆரோ குருகுல் கல்வி நிறுவனத்தின் சார்பில் பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக அதன் நிர்வாகிகள் தெரிவித்தனர். புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் அமைந்துள்ள ஆரோ குருகுல் கல்வி நிறுவனத்தின் உலகத்தின் கற்றலின் மகிழ்வு என்ற தலைப்பில் கற்றலின் மகிழ்வு பெற்றோர்களுக்கான அறிமுக கூட்டம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் கல்வி நிறுவனத்தின் நிர்வாகிகள் முகுந்தன், மங்கள், ராஜ்குமார் ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், மாணவர்களின் ஆரம்பகால கல்வி தயாரிப்பு, பொறுப்பான வளர்ப்பு முறை, அறநெறி சார்ந்த கற்றல் மற்றும் வருங்கால தேவைகளுக்கேற்ற கல்வி முறை குறித்து விரிவாக எடுத்துரைத்தனர். குறிப்பாக NEET, J E E, C A foundation, I A S foundation போன்ற போட்டித் தேர்வுகள் மற்றும் பொது தேர்வுகளை எதிர்கொள்ளும் முறைகள் குறித்தும், செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ மற்றும் மாறிவரும் திறன் தேவைகள் போன்ற சவால்கள் குறித்தும் பெற்றோர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாக தெரிவித்தனர். மாணவர்களின் ஒழுக்கம், கற்கும் பழக்க வழக்கங்கள், உணர்வுபூர்வமான வளர்ச்சி மற்றும் மதிப்பெண்களை தாண்டி கல்வியின் உண்மையான நோக்கம் குறித்து பெற்றோர்களும் ஆசிரியர்களும் இக்கூட்டத்தில் ஆலோசனைகளை மேற்கொண்டனர். பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகிய மூவரையும் ஒரே தளத்தில் இணைப்பதே இப்பயிலரங்கின் முக்கிய நோக்கமாகும். இதன் மூலம் கற்றல் இலக்குகள், செயற்கை நுண்ணறிவு பற்றிய விழிப்புணர்வு, கற்கும் அறநெறிகள், கல்வி சார்ந்த கூட்டு பொறுப்புகள் மற்றும் மனப்பாடம் செய்யும் முறையை தாண்டிய அறிவுசார் திறன் மேம்பாடு குறித்து கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
பொங்கலை முன்னிட்டு என்எஃப்ஐடியு சார்பாக கணவனை இழந்த பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலை முன்னிட்டு கணவனை இழந்த கூலி தொழிலாளர்களுக்கு National Front of Indian Trade Union தொழிற்சங்கத்தின் மாநில தலைவர் சீனிவாசன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஆலங்குப்பம் பாலா அவர்கள் முன்னிலையில் பல்வேறு நலத்திட்டங்கள் செய்து வழங்கினார்கள். அதில் கணவனை இழந்த கூலி தொழிலாளர்களுக்கு சேலை வழங்கப்பட்டது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட கூலி தொழிலாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். இதில் ஆலங்குப்பம் பாலா மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் பேசுகையில், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் உள்ளடக்கி இந்த மூன்று மாவட்டங்களில் ஏறக்குறைய ஐம்பது லட்சத்திற்கும் மேல் செலவு செய்து இலவசமாக நலவாரிய சேவைகளை வழங்குவதற்கு திட்டமிட்டு அதற்குண்டான பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தற்பொழுது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் என்எஃப்ஐடியு தொழிற்சங்கத்தில் இணைந்திருக்கிறார்கள் மற்றும் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இணைந்து மாபெரும் வளர்ச்சி நோக்கி நம்முடைய தொழிற்சங்கம் சென்று கொண்டிருக்கிறது. இதில் மாநில உடல் உழைப்பு அணி செயலாளர் திருமதி பிரியா அவர்கள் பேசுகையில், இந்த தொழிற்சங்கத்தை எந்த ஒரு பிரதிபலன் பார்க்காமல் மாநில பொதுச் செயலாளர் ஆலங்குப்பம் பாலா அவர்கள் வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி அல்லது ஆளும் கட்சி செய்ய வேண்டிய சேவைகளை குடும்பத்தை கூட பார்க்காமல் தனி ஒரு மனிதனாக செயல்பட்டு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பாகவும் அவர்களுக்கு அரசு சலுகைகளை பெற்றுத் தருவதற்கு ஒரு நம்பிக்கைக்குரியவனாகவும் இருந்து வருகிறார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட என்எஃப்ஐடியு பொறுப்பாளர்கள் ராஜேந்திரன், தாமோதரன், கிருபாகரன், ராஜாராமன், சேட்டு, வள்ளி, மும்மூர்த்தி, அல்லி, முத்து, ராஜேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பில் திருக்காஞ்சி ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நூத்தி எட்டு மூலிகைகளால் அபிஷேகம் நடைபெற்றது. எடப்பாடி திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளையின் சார்பாக நூத்தி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் இந்த மாதம் நூற்றி பனிரெண்டாவது கோவிலாக புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகே திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நூத்தி எட்டு தெய்வீக இயற்கை மூலிகை அபிஷேகம் நடைபெற்றது. இத்தலம் மூவாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற தலமாக திகழ்கிறது. மார்கழி மாத பௌர்ணமியை முன்னிட்டு எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளை நிறுவனர் வெங்கடேசனால் நூத்தி எட்டு பசுந்தழைகளால் ஆன இயற்கை மூலிகைகளை அரைத்து எடுத்து வரப்பட்ட குடத்தையும் மற்ற இதர அபிஷேக பொருள்களான மாலை, பால், தயிர், பன்னீர் போன்ற அபிஷேக பொருள்களை அறக்கட்டளை நிர்வாகிகளுடனும் பக்தர்கள், சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த ஆன்மீக அன்பர்கள், சிவனடியார்கள் ஆகியோருடன் கோவிலை வலம் வந்து பின்னர் சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓத சிவனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்ட மூலிகைகளை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. மூலிகை பூஜை ஒவ்வொரு மாதமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் தேவாரம் பாடல் பெற்ற திருக்கோவிலுக்கும் பிரசித்தி பெற்ற கோவிலுக்கும் திருமூலர் மூலிகை அபிஷேக அறக்கட்டளை சார்பாக நடைபெற்று வருகிறது. இந்த மூலிகை அபிஷேகத்தில் கலந்து கொள்வோருக்கு முன்ஜென்ம பாவ விமோசனங்கள் பெற்று மற்றும் கர்மவினைகள் நீங்கி குடும்பங்கள் மேம்படவும் நாடுகள் செழிக்கவும் செய்கிறது.
சிவபெருமான் அலங்காரம் தொடர்ந்து செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஸ்கர், சக்திவேல், சத்யா, கந்தன், நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பூஜைக்கான ஏற்பாடுகளை எடப்பாடி திருமூலர் அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் ஜெயந்தி, பிரியா, ரமேஷ், ஆனந்த், பிரகாஷ், தீபா ஆகியோர் செய்திருந்தனர். வானூர் அருகே வரதட்சணை கொடுமை, இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை, கணவர் குடும்பத்தினர் மீது தந்தை புகார். புதுச்சேரி மற்றும் வானூர் எல்லைக்குட்பட்ட பட்டானூர் பகுதியில் குடும்ப கொடுமை மற்றும் வரதட்சணை துன்புறுத்தல் காரணமாக இளம்பெண் ஒருவர் இன்று காலை தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மரக்காணம் வட்டம் பிரம்மதேசம் கிராமத்தை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரது மகள் அனிதா. இவருக்கும் பட்டானூர் கலைவாணன் நகர் பகுதியைச் சேர்ந்த ராஜேந்திரன் சுகுணா தம்பதியரின் மூத்த மகன் vijay ஆனந்த் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இவர்களுக்கு வைஷ்ணவி தேவி மற்றும் கேசவ் ஆனந்த் என இரு குழந்தைகள் உள்ளனர். இவர்களுக்குள் ஏற்கனவே குடும்ப பிரச்சனை இருந்துள்ளது. இது தொடர்பாக முன்பு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட போது கணவர் vijay ஆனந்த் அரசு வேலையில் இருப்பதால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தால் அவரது வேலை பாதிக்கப்படும் என்ற நோக்கத்தில் அனிதாவின் குடும்பத்தினர் சமரசம் பேசி அவரை கணவர் வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அனிதா விஷம் குடித்த போதும் குழந்தைகளுக்காக மீண்டும் சமரசம் செய்யப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அனிதா கை நிறைய சம்பாதித்த போதிலும் அவர் அரசு தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை என்றும் அவர் அதிர்ஷ்டம் இல்லாதவர் என்றும் கூறி கணவர், மாமனார் மற்றும் மாமியார் சுகுணா ஆகியோர் தொடர்ந்து மன ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளனர். கடந்த ஜனவரி இரண்டாம் தேதி மதியம் வீட்டை விட்டு வெளியே போ அல்லது செத்துப்போ என மாமியார் சுகுணா மிரட்டியதால் அனிதா கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இந்த தொடர் கொடுமைகளால் மனமுடைந்த அனிதா தனது வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். தனது மகளின் மரணத்திற்கு வரதட்சணை கொடுமையே காரணம் என்றும் இதற்கு காரணமான கணவர் மற்றும் அவரது பெற்றோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தந்தை கிருஷ்ணன் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
உலக நன்மை வேண்டி ஆன்மீக பயணம், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. பெண் காவலருடன் தகாத உறவு, எஸ்பியிடம் விசாரணை நடத்த டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.